சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ, கருவறை மீண்டும் மணக்கிறதோ, எட்டு வைத்து வானம் வருகிறதோ.
கோவை மக்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் நான் உங்கள் தயாளன். coimbatore ல இன்னைக்கு நிறைய பேரோட கனவு ஒரு டிடிசிபி பிளாட் வாங்கணுங்கிறதாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா கம்மியான பட்ஜெட்டில் ஒரு டென் லேக்ல ஒரு மினிமம் ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் பிளாட் வாங்குறது நிறைய பேரோட கனவாக இருக்கு. அந்த கனவை பூர்த்தி செய்யறதுக்கு எங்கள் கம்பெனியோட Prestige Park அந்த ப்ராஜெக்ட்ல வர தீபாவளி ஆஃபராக ஒரு பிளாட்டின் விலை ஒன்பது லட்சத்தி ஐம்பதுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃபர், அதாவது தீபாவளி வந்துட்டு இருக்கிறதுனால வெறும் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒன் லேக் மட்டும் இந்த ஆஃபர் கிடையாதுங்க. வரக்கூடிய தீபாவளிக்காக cracker set, dress box plus kitchen set and நீங்க வாங்கக்கூடிய பிளாட்டுக்கு கிரைய செலவு முற்றிலும் ஃப்ரீயா பண்ணி தரோம். இந்த ப்ராஜெக்ட்டை பொறுத்த வரைக்கும் முழுமையா பணத்தை கொடுத்து வாங்க முடியாதவங்களுக்கு நாங்கள் லோன் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணி தரோம். உங்க கையில just one point five lakhs இருந்தால் போதும், முழுமையா நீங்க இந்த பிளாட் எடுத்துக்கலாம். டுவெண்ட்டி சிக்ஸ் ஏக்கர்ஸ்ல இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்ல சின்ன பட்ஜெட்ல இவ்வளோ பெரிய அம்யூனிட்டிஸ் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராண்டான ஆர்ச், ஃபார்ட்டி ஃபீட்ல குவாலிட்டியான தார் road, thirty feet road, twenty three feet road, street light, drip irrigation, over head water tank சொல்லி பல அம்யூனிட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அது இந்த பட்ஜெட்டுக்கான்னு சொல்லி நிறைய கிளைண்ட்ஸ் எங்கள்கிட்ட பல தடவை கேட்டாங்க, அப்பயும் கேட்டாங்க. இப்போ வந்து அதோட ஒன் லேக் ஆஃபர் பிரைஸ்னு கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ பெரிய ஏரியால தீபாவளி ஆஃபர்னா ரொம்ப டைம் இல்லைங்க. வர அக்டோபர் ஆறாம் தேதி நம்மளோட ப்ராஜெக்ட் Prestige Park கிராண்டான லான்ச்சிங் வச்சிருக்கோம். கண்டிப்பா வந்துருங்க. உங்களோட கனவை பூர்த்தி செய்யறதுக்கு எங்களோட Prestige Park இருக்கு. அதுவும் கம்மியான பட்ஜெட்ல அதிகமான cent. Just one time visit பண்ணி பாருங்க. இந்த ப்ராஜெக்ட்டை பத்தி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க.